வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னத்துடைய Nifty BANK NIFTY என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லாவே கீழே வந்துருச்சு. ஓகே, NIFTY மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட்ஸ் வந்துட்டு கீழே வந்துருச்சு. BANK NIFTY பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு பாயிண்ட்ஸ் வந்து கீழே வந்துருச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செபி பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் டோவில் ஒரு சில ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு காரணம். அடுத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் இஸ்ரேல் அவங்க நடந்துகிட்ருக்க பிரச்சனை. ஓகேயா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் வந்துட்டு ஈரானை தாக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் தாக்கும் பொழுது பெருசாக மார்க்கெட் கீழே விழுகலை. ஆனால் ஈரான் தாக்கும் பொழுது மார்க்கெட் வந்து ஹெவியாக ஃபால் ஆயிருச்சு. இப்போ இதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரூட் ஆயிலினுடைய விலை வந்துட்டு ஏறிடுச்சு. ஓகே, க்ரூட் க்ரூட் ஆயில் விலை ஏறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மார்க்கெட் வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் வந்து இருக்குது. ஓகேயா, இப்போ வந்து நம்ம சார்ட்டில் போய் செக் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ஓப்பனே பார்த்தீங்கன்னா NIFTY வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆனுச்சு. இந்த இடத்துல ஓப்பன் ஆனுச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆனுச்சு. நேற்றுக்கு சொல்லியிருப்போம் வீடியோவில், இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த சப்போர்ட்டு கீழே தான் வந்துட்டு நேற்று இன்றைக்கி வந்து NIFTY வந்து ஓப்பன் ஆனுச்சு. இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வந்து ஓப்பன் ஆனுச்சு. ஓப்பன் ஆகிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போணுச்சு. பெருசாக இல்லை, ஒம்பது நாற்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே போணுச்சு. இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் மேலே போணுச்சு. பெருசாக இல்லை, ஓரளவு கொஞ்சம் மேலே போணுச்சு. அதிலிருந்து ஹெவி ஃபால் NIFTY நல்லாவே கீழே வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட்ஸ்ட்டு வந்து NIFTY வந்து கீழே வந்துருக்குது. ஓகேயா, இந்த இடம் வரைக்குமே கீழே வந்திருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பது வரைக்குமே வந்து NIFTY வந்து கீழே வந்திருக்குது. நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டினியூ ஆனால் இந்த பிரச்சனை வந்து இப்போதைக்கு முடிய போகிறதில்ல. இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை வந்து இப்போதைக்கு முடிய போகிறதில்ல. ஓகே, இது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மேபி இன்றைக்கி ஓப்பன் ஆகிற குளோபல் மார்க்கெட்டில் வந்துமே கொஞ்சம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனுடைய ரியாக்ஷன் வந்து நாளைக்கு நம்ம நிஃப்டிலையும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு சப்போர்ட் ஜோன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் ஜோனாக வந்து இருபத்தி அஞ்சாயிரம் லெவல் வந்துட்டு ஒரு சப்போர்ட் ஜோனாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகேயா, அதையும் கட் பண்ணிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். ஓகேயா, இந்த கரெக்டாக பன்னெண்டு செப்டம்பரில் அந்த இடத்துல இருந்து தான் இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற லோ வச்சுட்டு தான் வந்து மேலே போணுச்சு, நல்லா மேலே போணுச்சு. ஓகேயா, அப்போது வந்துட்டு அந்த இருபத்தி அஞ்சாயிரம் வந்து இப்போ வந்து சப்போர்ட் ஜோனாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தையும் கீழே கட் பண்ணால் இந்த இடம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்குமே வந்துட்டு NIFTY வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. மேலே போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே போனால் ஃபஸ்ட்டாக வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு வந்து கட் பண்ணி க்ளோஸ் கொடுக்கணும். ஓகே, இப்போதைக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் அப்படின்னு பார்த்தா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு தான் வந்துட்டு மேஜர் ரெசிஸ்டண்ட்டாக வந்து இருக்க போகுது. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறை கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கேண்டில் க்ளோஸ் கொடுத்தா தான் ஃபர்தராக வந்து NIFTY மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து BANK NIFTY பார்ப்போம். பேங்க் NIFTY யும் கேப் டவுன் இந்த இடத்துல. ஓகேயா, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சில் வந்து கேப் டவுனாக ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் பெருசாக மேலே போகவே இல்லை. இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் தான் வந்துட்டு ஹை, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு தான் ஹை. ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வந்துட்டு BANK NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இன்னத்தனுடைய லோ பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற லோ வந்து வச்சுருக்குது BANK NIFTY. ஓகேயா, நாளைக்கு BANK NIFTY என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் லெவல் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு இந்த இடம் இந்த இடம் வந்துட்டு ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதை அடிக்கும் பொழுது தான் வந்துட்டு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறை கட் பண்ணும் பொழுது BANK NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரம் வரைக்குமே கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஐம்பத்தி ஓராயிரம் வரைக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறை கட் பண்ணால் ஐம்பத்தி ஓராயிரம் வரைக்குமே கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேலே போணுச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறை கட் பண்ணணும். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறை கட் பண்ணுச்சுன்னா BANK NIFTY வந்து இன்னும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இன்னத்துடைய கேப் டவுன் ஃபஸ்ட்டு கேண்டில் தான். அந்த ஃபஸ்ட்டு கேண்டிலை கட் பண்ணும் கட் பண்ணுச்சுன்னா வந்துட்டு BANK NIFTY வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் TRENDING TRADERS TAMIL சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.